வெளிநாட்டில் செட்டில் ஆகும் யோகம் உள்ள ஜாதகம். உங்களுக்கு வெளிநாட்டு வேலை அதிர்ஷ்டம் இருக்கா? வெளிநாட்டில் குடியேற திட்டமிட்டுள்ளீர்களா? உங்கள் ஜாதகத்தின்படி வெளிநாட்டில் நீங்கள் குடியேற வாய்ப்பு உள்ளதா? அங்கு வேலையில் செட்டில் ஆவதோடு உங்கள் வாழ்க்கை அங்கே செட்டில் ஆகும் வாய்ப்பு உள்ளதா? உள்ளிட்ட ஜோதிட சார்ந்த விஷயங்களை பார்ப்போம். உங்களுக்கு வெளிநாடு செல்ல வாய்ப்பு இருக்கா? வெளிநாடு செல்ல விரும்புபவர்கள், வெளிநாட்டில் வேலை, குடியுரிமை செட்டிலாக நினைப்பவர்கள் அவர்களின் ஜாதகத்தின் அமைப்பு எப்படி இருக்கிறது? யாருக்கெல்லாம் வெளிநாட்டில் செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும்? வெளிநாட்டு கனவு நிறைவேறுமா? ஜாதகத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்க வேண்டும் என பார்ப்போம். வெளிநாட்டு பயணம் உதவும் ஜாதக அமைப்பு. திரைக்கடல் ஓடியும் திருவை தேடு என்ற பழமொழி உண்டு. ஒருவர் வெளிநாட்டில் குடியேற நினைப்பவர்கள் அவர்களின் கனவு தேசத்தை அடைவதற்கான சவாலான நேரத்தை கடக்க அவர்கள் ஜாதகம் உதவும். வெளிநாட்டு வேலை ஜோதிடம் குடியேற உதவும் ஜாதக கிரக அமைப்பு. வெளிநாடு போக முடியுமா? வெளிநாட்டுக்கு வேலை கிடைக்குமா? போன்ற பல்வேறு ஜோதிட ரீதியான கேள்விக்கான விளக்கத்தை இங்கு பார்ப்போம். ஒரு ஜாதகத்தில் தான் இருக்கும் வீடு நாட்டை குறிப்பது. அவரின் 4ஆம் இடம் அந்த வீட்டிற்கு 12ஆம் வீடான 3ஆம் இடம்தான் இடப்பெயர்ச்சியை குறிப்பதாகும். ஒரு நீண்ட பயணத்தை மேற்கொள்வார் என்பதை உணர்வது 9ஆம் இடமாகும். இதன் அடிப்படையில் அந்த நபரின் ஜாதகத்தில் 3, 9, 12 ஆகிய இடத்தை குறிக்கின்ற கிரகங்கள் திசாபுத்தி வரக்கூடிய காலம் அவர் வெளிநாடு போக சாதகமான காலமாக அமையும். ஒரு பயணம், இடப்பெயர்ச்சி, இடமாற்றை குறிப்பது நீர் கிரகமான சந்திரன். இவரை போல் சுக்கிரனும் நீர் கிரகமான எடுத்துக்கொள்ளலாம். வெளிநாட்டு வாழ்க்கை, வேறு மொழி பேசுபவர்கள், வேறு மதத்தவர்கள் குறிக்கக்கூடியது ராகுவாகும். கேது அதேபோல் ஜீவனக்கார குருவும் கர்மகாரனான சனி என இவர்கள் அனைவரும் தான் ஒருவரின் வெளிநாட்டு பயணத்தை முடிவு செய்யக்கூடிய கிரகங்களாக பார்க்கப்படுகிறது. ஒருவர் ஜாதகத்தில் 9ஆம் இடம், 12ஆம் இடம் இடங்களுக்கான அதிபதிகள் இணைவு பெற்றிருந்தால் அல்லது ஒருவருக்கொரு இடம் மாறி அமரும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருந்தாலோ அந்த நபர் வெளிநாட்டுக்கு செல்வார். வெளிநாடு செல்லும் இந்த அமைப்பு முக்கியம். வெளிநாட்டு வேலை கிடைக்கும் ஜாதக அமைப்பு. அதேபோல் ஒருவர் தான் பிறந்த இடத்தை விட்டு இடம்பெயர்ந்து செல்ல வேண்டுமெனில் அவரின் ஜாதகத்தில் சந்திரன் குரு அல்லது சனியுடன் இணைந்திருக்க வேண்டும். இந்த அமைப்பு ராகு அல்லது கேது இணைவு பெற்றிருப்பின் அவர் வெளிநாட்டு யோகம் நிச்சயம். ஒருவர் ஜாதகத்திற்கு லக்கணத்திற்கு 9 அல்லது 12ஆம் ஸ்தானம் அதிக நீர் ராசியான கடகம், விருச்சகம், மீன் ராசிகள் நின்றால் அந்த ஜாதகர் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு அதிகம்.
ஒரு ஜாதகத்தில் நீர் ராசிகளில் 9ஆம் இடத்த அதிபதியும் 10ஆம் இடத்த அதிபதியும் சேர்ந்து இருப்பின் அவருக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கும். குறிப்பாக ராசிக்கு 9ஆம் அதிபதி இருப்பின் அவருடைய சனி கூடியிருந்தால் வெளிநாட்டு வேலை நிச்சயம் உண்டு. வெளிநாட்டு வாய்ப்புக்கு தரும் சர ராசி பங்கு. 5ஆம் இடத்துக்கான அதிபதி 12ஆம் வீட்டில் இருப்பின் அவர் படிப்படியாக தொடர்ந்து வெளிநாடு செல்வார். 9ஆம் இடம் அதிபதி 12ஆம் வீட்டில் இருப்பவர் அவர் மேல் படிப்பு, ஆராய்ச்சி படிப்புக்காக வெளிநாடு செல்ல வாய்ப்புள்ளது. ஒருவரின் ராசிக்கு 7ஆம் இடமான சரராசி மேஷம், கடகம், துலாம், மகரம் அமைந்து செவ்வாய் சனி அமர்ந்திருப்பின் அவர் வெளிநாட்டு வேலையை குடியுரிமை பெற்று தங்கக்கூடிய வாய்ப்பை பெறுவார். மீண்டும் தாய்நாட்டுக்கு திரும்பி வரமாட்டார். ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் ஆகிய ராசிகள் 9வது வீடு சரராசியாகும். 12ஆம் ராசி நீர் ராசியான 9வது வீடு 1ஆம் வீட்டுக்கு அதிபதி சந்திரன் அல்லது குரு அல்லது சனி சம்பந்தப்பட்டு இருப்பின் அவருக்கு வெளிநாடு வாய்ப்பு இருக்கும். வெளிநாட்டில் திருமணம் செய்யும் வாய்ப்புள்ள ஜாதகம். ஒருவர் ஜாதகத்தில் 6, 8, 12 ஆகிய வீடுகள் அதிபதிகளுடன் சனி அல்லது 10ஆம் வீட்டு அதிபதி சேர்ந்து இருப்பின் அந்த ஜாதகர் 6, 8, 12 ராசிகளின் அதிபதியின் தசாபுத்தி நடக்கக்கூடிய காலத்தில் வெளிநாட்டு வாய்ப்பு, அங்கு சென்று பொருளீட்டும் வாய்ப்பு உள்ளது. 12ஆம் அதிபதி 7ஆம் வீட்டில் அமர்ந்து இருப்பின் அவர் வெளிநாட்டில் திருமணம் நடக்க வாய்ப்புள்ளது. வெளிநாட்டில் மணக்க அவர் வெளிநாட்டு குடியுரிமை பெற்றவரும் மணக்க வாய்ப்புள்ளது. கால சர்ம நிலை அனைத்து கிரகங்கள் இருப்பின் அவருக்கும் வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகம் உண்டு. 2இல் ராகு, 8இல் கேது இருந்து இவர்கள் இடையில் மற்ற அனைத்து கிரகங்கள் இருப்பின் இந்த யோகம் உருவாகும். வெளிநாட்டு ஏற்றுமதி இறக்குமதி தொழில் ஜாதகம். ஜாதகத்தில் 6ஆம் இடத்தில் அதிபதி 12இல் இருந்து அவருடன் 10ஆம் வீட்டு அதிபதி இணைந்திருப்பின் அவர்களுக்கு வெளிநாட்டு தொடர்பான ஏற்றுமதி இறக்குமதி தொழில் அமையும். ஒரு வெளிநாடு செல்வது மேலே குறிப்பிட்ட அமைகள் இருந்தும் அவர் ஜாதகத்தில் 8ஆம் ஸ்தானம் 7ஆம் இடத்தில் அல்லது 6ஆம் இடத்து அதிபதி 7ஆம் வீட்டில் இருப்பின் அவர் வெளிநாடு சென்று சிரமங்களை சந்திக்கக்கூடும். அதாவது அங்கு சென்றும் வேலை பறிபோதல், நிரந்தர வேலையின்மை என்ற சிக்கல் ஏற்படலாம். அதாவது 8ஆம் இடம் அதிபதி தசாபுத்தி காலத்தில் அவர் சொந்த ஊரிலே திரும்புவது சிக்கல் ஏற்படும். ராகு கேது எதிராக அமர்ந்துள்ள போல் ஒரு புறம் குரு மற்றொரு புறத்தில் சனி இருந்தாலும் அவர் வெளிநாடு செல்ல வாய்ப்பு உள்ளது. வெளிநாடு செல்வதற்கான பரிகாரம். வெளிநாடு செல்ல தடை ஏற்படுத்த அமைப்பு மேலே குறிப்பிட்ட கிரக அமைப்பு ஜாதகத்தில் இருந்து அவர் வெளிநாடு செல்வது தடை இருப்பின் அவர் ஜாதகத்தில் 9, 12ஆம் இட அதிபதி இருக்கும் இடத்தில் ராகு கேதுகள் அல்லது ஏதேனும் மற்ற கிரகங்கள் வக்கர நிலையில் இருந்தால் தடை ஏற்படும். வெளிநாடு செல்வதற்காக பரிகாரம். ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை ராகு காலத்தில் ஊரின் வடக்கு பக்கமாக உள்ள புற்றினை வழிபாடு செய்யவும். தன் இடையில் நாகத்தை கூடியுள்ள கணபதியை செவ்வாய்க்கிழமையில் காலை 8-9 மணிக்கு வழிபாடு செய்யவும். விக்னங்கள் தடை நீங்கும்.